வணக்கம் தலைமைகளே. இந்திய பேரரசிடம் மண்டியிட்ட அமெரிக்கா. இனிமேல் வந்து இந்தியாவை பேரரசுன்னு தான் சொல்லணும். ஏன்னா இப்படி வந்து அமெரிக்கா நினைத்து செய்த காரியம் ஒன்று, நடந்தது ஒன்று. மாபெரும் தோல்வியை இந்தியா முன்னால எந்தவித சண்டையுமே இல்லாமல் தழுவி நிற்கிறது. உலக அரங்கில் அவமானப்பட்டு அமெரிக்கா நிற்கிறது. இந்திய பேரரசிடம் அவமானப்பட்ட மண்டியிட்ட அமெரிக்கான்னு சொல்வதுதான் மிக சரியாக இருக்கும். வெள்ளிக்கிழமை வந்து அமெரிக்காவில் வந்து விசாரணை நீதிமன்றம், சின்ன கோர்ட்னு வச்சுக்கலாமே, அந்த விசாரணை நீதிமன்றத்தில் ட்ரம்ப் அறிவித்த, இந்த மூடன் ட்ரம்ப் அறிவித்த அனைத்து வரி உயர்வுகளும் சட்ட விரோதம் அப்படின்ட்டாங்க, இல்லீகல். ட்ரம்ப் தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி இந்த சட்டவிரோத காரியத்தை அறிவித்துள்ளார், அது செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது உடனடியாக அமலுக்கு வராது. அக்டோபர் 14ஆம் தேதி வரைக்கும் நேரம் கொடுத்துருக்காங்க. அக்டோபர் 14ஆம் தேதி இந்த வழக்கை ட்ரம்ப் வந்து சுப்ரீம் கோர்ட், அமெரிக்காவோட சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போகணும். அங்கே இந்த வழக்கு நடக்கும், அவங்க முடிவு சொல்லுவாங்க. இந்த வரி உயர்வுகள், இந்தியாவுக்கு எதிரான மற்றும் உலகத்திற்கு எதிரான வரி உயர்வுகள் சட்ட விரோதம் அங்கேயும் நிச்சயமாக தீர்ப்பாகும். நான் ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தேன், நீண்ட காலம் அமெரிக்காவால் இந்த வரி உயர்வை உலக நாடுகளுக்கு, குறிப்பாக இந்தியாவிற்கு செய்ய முடியாது. அது அவர்களை தான் பாதிக்கும். ஏன் மண்டியிட்ட அமெரிக்கா அப்படிங்கிறனா, இந்த மூடன் ட்ரம்ப் வந்து ஏதோ நினைச்சு செஞ்சு என்னென்னமோ ஆகி இன்னைக்கு அமெரிக்கா தனிமைப்படுத்தப்பட்டு உலக அரங்கில் கம்பீரமாக இந்தியா உயர்ந்து விட்டது. இந்தியாவுடன் சேர்ந்து ரஷ்யா, சீனா, பிரிக்ஸ் நாடுகள் மிக வேகமாக உயர்ந்து உடனடியாக காணப்படுகின்றன. கடந்த வருடம் இந்த நிலை இல்லை. கடந்த வருடம் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா ரஷ்யா, அமெரிக்கா தான் மிகப்பெரிய நாடு அப்படின்ற அந்த பிம்பம் உடைஞ்சு போய் அமெரிக்கா ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு வந்து இந்தியா அதுக்கு மேலே தாண்டி போயிருக்கு. ஏன்னா அந்த கருத்து கணிப்பு சென்ற வாரம் நான் பேசியிருந்தேன். வருகின்ற காலங்களில் சீனா உலகத்தில் முதலிடத்தில் இருக்கும், இந்தியா இரண்டில் இருக்கும், அப்புறம் ஜெர்மனி, ஜப்பான் இருக்கும், ஐந்தாவது இடத்துக்கு தான் அமெரிக்கா போகும்னு சொல்லி அமெரிக்கா கருத்து கணிப்பு வந்துச்சு. அமெரிக்கா இங்கிலாந்து சேர்ந்து அது மிகப்பெரிய தாக்கத்தை உலகம் முழுவதும் கொடுத்து விட்டது. இந்த மதிகேடன் ட்ரம்ப் வந்து அந்த திட்டத்தை பின்வாங்கினா, அந்த வரி விதிப்பை உயர்வை பின்வாங்கினா பெரிய கௌரவ குறைச்சல் நினச்சிக்கிட்டு அந்த நீதிமன்றங்கள் மூலமாக, அமெரிக்க நீதிமன்றங்கள் மூலமாக வழக்குகள் போல செய்து அதிலிருந்து பின்வாங்கு வந்து இவருடைய நாடகம். இது ட்ரம்ப்பே பின்வாங்கினா கேவலம்னு சொல்லிட்டு நீதிமன்றங்கள் சொன்னார், எங்கள் அதிபர் கேட்டுக்கிட்டாங்க கேட்டுக்கிட்டா என்று அது வந்து அமெரிக்காவில் முடியும். அக்டோபர் 14 சுப்ரீம் கோர்ட்டு இந்த வழக்கு செல்ல இருக்கிறது.
இது எந்த அளவுக்கு இவர்கள் கேவலப்பட்டு நிற்கிறார் அப்படின்னா, அமெரிக்காவில் பொருளாதார நிபுணர் ரிச்சர்ட் உல்ஃப் அப்படிம்பாங்க, மிக புகழ்பெற்ற பொருளாதார நிபுணர் அவர். அவர் என்ன சொல்றாருன்னா, ஐக்கிய நாட்டு சபைகளின் கூற்றுப்படி, ஐக்கிய நாட்டு சபை ஆய்வுகளின்படி இன்றைக்கு பூமியில் சக்தி வாய்ந்த மிக பலமான நாடு இந்தியா. அந்த இந்தியாவிடம் போய் அமெரிக்கா நீங்கள் இப்படி செய்ய வேண்டும் என்று சொல்வது யானையை போய் எலி அடிப்பது போன்று அப்படின்னு இருக்காரு. யானையை போய் எலி முஷ்டியால் குத்துனா என்ன ஆகுமோ அதை போன்றிருக்கு இந்தியாவிடம் அமெரிக்கா சொல்வது, வரி நீங்க கட்ட வேண்டும் சொல்வது சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு. அதே போல சர்வதேச அரங்கில் ட்ரம்ப் தன்னை ஒரு கடுமையான ஆளை போல் காட்டிக்கொண்டார். இந்த வரி விதிப்பெல்லாம் செஞ்சு தான் ஒரு கடுமையான நபர் காட்டிக்கொண்டார். அது எப்படி போய் முடிஞ்சிருக்குன்னா, ஒரு நபர் தன்னைத்தானே துப்பாக்கி எடுத்து சுட்டு கொண்டதை போல் அமெரிக்கா செய்துள்ளதுன்னு சொல்லி விமர்சித்திருக்கார். அதே போல வியாபாரங்கள்ன்றது வந்து எங்க அது எப்படி வேணா மாறிக்கும். ரஷ்யாவிடம் வந்து முதல்ல அமெரிக்கா தான் கச்சா எண்ணெய் அதிகமாக வாங்கினாங்க. அமெரிக்கா, ஐரோப்பா அதை வாங்க மாட்டேன்னு சொன்னாங்க. இன்று ரஷ்யா அதை அழகாக இந்தியாவிற்கு விற்று அதை விட அதிகமாக விற்க ஆரம்பித்து விட்டார்கள். வியாபாரம் என்பது இப்படித்தான் இருக்கும், யாரையும் யாரும் நிர்பந்தப்படுத்த முடியாதுன்னு சொல்லி அவர் விமர்சனம் பண்ணியிருந்தார். உங்களுக்கு இன்னொரு தகவல் சொல்றேன். சென்ற மாதம் நம்ம இருந்து கச்சா எண்ணெயில் டீசல், நம்ம வந்து கச்சா எண்ணெய் வந்து ரஷ்யாட்டிருந்து வாங்குறோம், பிரிக்கிறோம், தரம் பிரிக்கிறோம். நம்முடைய தொழிற்சாலைகள், மிகப்பெரிய பிரம்மாண்ட தொழிற்சாலைகள் பிரித்து உலகம் முழுவதும் பிரித்து ஏற்றுமதி பண்ணுறோம். சென்ற மாதம் அதிகமாக டீசல் வாங்கிய நாடு உக்ரைன். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறது ரஷ்யாட்டிருந்து, அது இங்கே தரம் பிரிக்கப்படுது. அதில் உள்ள டீசலை அதிகம் வாங்குவது உக்ரைன். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டையே போட்டிருக்காங்க. ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாதுன்னு சொல்றோம் உக்ரைன் சொல்றாங்க, உலகம் சொல்றாங்க. ஆனா அதை பிரிச்ச டீசலை வாங்குவது உக்ரைன் தான் அதிகமாக வாங்கியிருக்காங்க. உங்களுக்கு வியாபாரங்கள் உங்களுக்கு புரியும். யாருக்கு என்ன தேவையோ அவர்கள் வாங்கிக்குவாங்க, அதுக்கு தேவையான பணத்தை கொடுத்துவாங்க. யாரும் போய் நிர்பந்தம் செய்ய முடியாது. இப்படி பார்த்தீங்கன்னா இது அமெரிக்கா, ஐரோப்பா நாடுகளுக்கு பூசப்பட்ட கரி, அவர்களுக்கு ஏற்பட்ட அவமானம் பொருள்படும். அங்கெல்லாம் டீசல் இல்லாதனால தானே உக்ரைன் நம்மகிட்ட வாங்குறாங்க. எதிரி நாடு ரஷ்யாவுடைய, அது மூலப்பொருள் ரஷ்யாவுடையது. ஆனால் வேற வழியும் இல்லை, வாங்கித்தான் தீரணும். இதெல்லாம் தேவையில்லாம அமெரிக்கா, ஐரோப்பா எந்தவித பின் யோசனையும் இல்லாம மேட்டிமை சிந்தனையோட அறிவிச்சு கேவலப்பட்டு நிற்கிறாங்க தான் பொருள்படும். அமெரிக்காவுடைய இதுக்கு முன்னால் இருந்த தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜாக் சுலைவான் அப்படிம்பாங்க. இன்னைக்கு நம்மள அஜித் தோவல் இருப்பாரு, அப்படி இருந்தார். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ட்ரம்ப் செய்த இந்த மூடத்தனமான காரியத்தால் எதிரும் புதிருமாக இருந்த இந்தியாவும் சீனாவும் ஒட்டுக்காக கைகோர்த்து உட்கார்ந்து விட்டார்கள் அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னால் எதிரும் புதிருமா இருந்தாங்க. இந்த மூடன் பண்ணனால ஒட்டுக்கா சேர்ந்துட்டாங்க. இன்று சீனா இந்தியா உலக அரங்கில் உயர்ந்து நிற்கிறது. அவர் தான் சொன்னார், சென்ற வருடம் இப்படிலாம் இல்லை. சென்ற வருட காட்சி எப்படி இருந்ததுன்னா அமெரிக்கா மேலுள்ள நாடு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு அந்த பிம்பம் சுக்குநூறாக உடஞ்சு போய் சீனா இந்தியாலாம் அமெரிக்காவை மீறிய நாடுகள் சொல்லி நிரூபணம் ஆகிவிட்டது. அது கூட இன்னொரு கருத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. அது அவர் சொன்னதான், அமெரிக்கன் பிராண்ட்ஸ், அமெரிக்காவுடைய தயாரிப்புகள் வந்து இன்று கழிவறைக்கு தான் உபயோகப்படும் என்று ஆகிவிட்டது. மற்ற நாட்டு பொருட்கள், குறிப்பாக சீனா, இந்த பொருட்கள் உலகம் பூரா ஆக்கிரமிக்கிறது சொல்லியிருந்தார். இந்த அமெரிக்க பொருட்கள் கழிவறைக்கு தான் உபயோகப்படும் சொன்னதும் ஒரு அமெரிக்கர் தான். அமெரிக்கா இந்தியாவோட சண்டை போடுவது ஒரு எலி யானை கூட சண்டை போடுவதுன்னு சொன்னதும் ஒரு அமெரிக்கர் தான். ஆனால் இங்கே உட்காந்துக்கிட்டு தேவையில்லாத பேச்சு பேசுவதை இனியாவது நிறுத்திக்கணும். நம்முடைய எவ்வளோ பெரிய வல்லரசுன்னு சொல்லி நம்ம சொல்ல வேணாம், அமெரிக்கரே சொல்கிறாங்க. அதற்கப்புறம் ஒரு ராஜதந்திர நகர்வா வந்து மோடிஜி வந்து ஜப்பான் சென்றார். மிகப்பெரிய அனுகூலமான வியாபாரங்கள் அங்கே ஜப்பானில் நடந்திருக்கு. இதையொட்டி வந்து ஜப்பான் ஒரு செய்தி அறிக்கை கொடுத்துருக்காங்க. ஜப்பானுடைய வெளியுறவுத்துறை, இது நம்மளா சொல்ல, அவங்க எழுதிய பதிவு இது. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 6ஆம் நூற்றிலிருந்து 6ஆம் நூற்றாண்டில் புத்த மதம் அறிமுகப்படுத்தப்படுது. அதுக்கப்புறம் இந்த புத்த மதம் பரவும் போது இந்தியா ஜப்பான் நட்பு 6ஆம் நூற்றாண்டிலே உருவாக ஆரம்பித்தது அப்படின்னு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அதே போல கலாச்சாரங்கள், இந்திய கலாச்சாரமும் ஜப்பான் கலாச்சாரமும் கிட்டத்தட்ட ஒரே போன்ற கலாச்சாரங்கள், பின்னி பிணைந்த கலாச்சாரங்கள், இவைகளை பிரிக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல மிக நெகிழ்வான பதிவுகள் சொல்லியிருந்தாங்க. இரண்டாம் உலக போர் முடிஞ்சு தோல்வியில் துவண்டு கிடந்த போது, ஜப்பான் வந்து தோல்வி பெற்று மிகப்பெரிய வெட்கக்கேடான தோல்வியில் துவண்டு கிடந்த போது 1949 காலகட்டத்தில் இங்கே பிரதமராக இருந்த நேரு அவர்கள் ஒரு யானையை ஜப்பானுக்கு பரிசளித்தார்கள். ஒரு யானை பரிசளித்தாங்க. அந்த யானை வந்த பின்பு அந்த ஜப்பான் அப்படியே உயர ஆரம்பித்தது. மேலும் அது எங்களுக்கு ஒரு நல்ல ஒளிக்கீற்றை, நம்பிக்கை ஒளிக்கீற்றை, தோல்வியில் இருந்த எங்கள் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஒளிக்கீற்றை இந்த யானை கொடுத்ததுன்னு சொல்லி பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அது அந்த போர்ல ஜப்பான் மிகவும் இடிக்கப்பட்டிருந்தது. அந்த ஜப்பானை கட்டி அமைக்க தேவைப்பட்ட இரும்பு பொருட்கள் அநேகம் இந்தியாவிலிருந்து தான் ஏற்றுமதியானது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் இரண்டாம் உலகப் போர் முடிந்து தோல்வி அடைந்து ஜப்பான் இருக்கும்போது 1952ஆவது வருஷம் முதல் சமாதான கையெழுத்து ஆன நாடு இந்தியா தான். இந்தியா கூட தான் நாங்கள் முதன் முதல் சமாதான உடன்படிக்கை பண்ணிக்கொண்டோம். உலகத்திலே முதல் நாடு இந்தியா தான் பதிவு பண்ணியிருந்தாங்க. 1957ங்கிற காலகட்டத்தில் ஜப்பானுடைய பிரதமர் இந்தியாவிற்கு வந்தார். இந்தியாவுக்கு வந்து ஏகப்பட்ட இரண்டு நாடும் சேர்ந்து வியாபாரங்கள் மற்ற பொருளாதார மேம்பாடுகளுக்காக பேசினார். 1958ல் முதலாக, உலகத்திற்குள்ளே முதலாக ஜப்பானில் என் அப்படிம்பாங்க, அவருடைய பணம் என்னன்னு சொல்லுவாங்க. முதல் எண்ணில் லோன் கொடுத்தது இந்தியாவுக்கு தான். ஜப்பான் முதல் லோன் கொடுத்தோம், உலகத்திலேயே நாங்கள் முதல் இந்தியாவுக்கு தான் எண்ணில் லோன் கொடுத்தோம்னு சொல்லி மிக நெகிழ்ச்சியாக பதிவு பண்ணியிருந்தாங்க. எப்பொழுதுமே ஒரு மிகப்பெரிய வல்லரசோட பின்னாடி நிற்பதை விட ஒரு தோல்வியடைந்த சமயத்தில் ஒரு நாடோடு போய் கைகோர்த்து நிற்பது அது வந்து காலம் காலமாக பேசப்படும். நம்ம தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே ஒரு நல்ல காரியத்துக்கு செல்வதை விட ஒரு துக்கமான காரியத்துக்கு செல்வது, ஒரு தோல்வியடைந்த மனிதருடன் இணைந்து நிற்பது தான் மிகச்சிறப்பான காரியம். வெற்றி பெற்ற மனிதரோட யார் வேணாலும் போகலாம். ஆனால் இந்தியா அன்றைக்கு செய்த காரியம் இன்னைக்கு எந்த அளவுக்கு பேசப்படுது பாருங்க. இப்போ மோடிஜி வந்து அங்கே சென்றிருந்தார், ஜப்பான் சென்றிருந்தார். இது வந்து மோடிஜி சென்ற நாள் செய்தார்களோ தெரில, இல்லை அவர்களாகவே செய்தார்களோ தெரில. அமெரிக்காவில் செய்ய இருந்த 550 பில்லியன் டாலர் அளவு முதலீட்டை ஜப்பான் மறு அறிவிப்பு வரை நிறுத்தி வச்சிட்டாங்க. அவங்க வந்து அமெரிக்காவில் முதலீடு செய்வதாக இருந்தது 550 பில்லியன் டாலர், அதை நிறுத்தி வச்சிட்டாங்க. வியாழக்கிழமை வந்து அமெரிக்காவுக்கு சென்றிருக்கணும் ஜப்பானுடைய வந்து வர்த்தக ஆலோசகர் ரியோசி அகசவா அப்படிம்பாங்க, அவர் தன்னுடைய பயணத்தை நிப்பாட்டிட்டாரு. அடுத்து இது எப்போ இந்த முதலீட்டை அமெரிக்காவில் செய்வாங்கன்னு பின்னால் நம்ம சொல்றேன்ட்டாங்க. அது மோடிஜி சென்ற நாளா இல்லை எதுன்னு தெரியல, ஆனால் நிப்பாட்டிட்டாங்க. இது மிகப்பெரிய பேரிழப்பாக அமெரிக்கா பார்க்கப்படுது. அதுவும் அமெரிக்காவும் ஜப்பானும் இப்பொழுது மிக நட்புறவு நாடுகள். அந்த முதலீட்டை நிப்பாட்டினது ட்ரம்ப்புக்கு கிடைத்த அடுத்த அடி, மோடிஜிக்கு கிடைத்த அடுத்த மிகப்பெரிய வெற்றி. இரண்டு நாடுகளும் பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க. வருகின்ற காலங்களில் 5 வருஷத்துக்குள்ள 5 லட்சம் இந்தியர்களுக்கு விசா கொடுக்க ஜப்பான் ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். 5 வருஷத்துல படிப்படியாக. தொடக்கத்தில் வந்து 50,000 வேலையாட்களுக்கு, அதாவது ஸ்கில்டு லேபர்ம்பாங்க, திறமைசாலிகளுக்கு ஜப்பான் விசா கொடுக்க போறாங்க. தொடர்ச்சியாக 5 லட்சம் மக்கள் வரை இந்திய மக்கள் ஜப்பான்ல போய் பணிபுரிய போறாங்க. அது ஒப்பந்தமாக இருக்கு. விண்வெளி ஆராய்ச்சியில வந்து இரண்டு பேரும் சேர்ந்து, ஜப்பானும் நமது இஸ்ரோவும் சேர்ந்து இனி ஆராய்ச்சி பண்ண போறாங்க. குறிப்பாக சந்திராயன் 5 அந்த திட்டத்துல எல்லாம் ஜப்பான் இந்தியா சேர்ந்து வரும் காலங்களில் மிகப்பெரிய அளவில் விண்வெளி ஆராய்ச்சியில ஈடுபட போறாங்க.
10 ட்ரில்லியன் யென், அதாவது 10 ட்ரில்லியன் யென் அப்படிங்கிறது 6 லட்சம் கோடி ரூபாய்கள். 1 கோடி ரூபாய் 6 லட்சம் தடவை எடுத்துடணும். அவ்வளவு பெரிய தொகையை இந்தியாவில் முதலீடு செய்ய போறாங்க ஜப்பான்காரங்க. அமெரிக்காவுக்கு செல்ல இருந்த முதலீடு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ மோடிஜி போன பின்னால 6 லட்சம் கோடி ரூபாய் அளவுள்ள முதலீடு இந்தியாவில் செய்ய போறாங்க. இந்த ஏஐம்பாங்க, செயற்கை நுண்ணறிவு மற்றும் பாதுகாப்பு துறைகள், செமி கண்டக்டர்கள் மற்றும் மருத்துவ துறைகள், இது எல்லாத்துலேயுமே ஜப்பான் முதலீடு செய்ய போறாங்க. ஏன் இப்படி முதலீடு செய்யறாங்க? நம்ம மேல என்ன அவ்வளோ கரிசனம்? ஒன்று, அவங்களுடைய துக்கமான சமயத்தில் நம்ம போய் நின்னோம். மோடிஜி அங்கே பேசியிருந்தார். ஏன் அப்படிங்கிறது உங்களுக்கு புலப்பட்டிருக்கும். இந்தியாவில் முதலீடு செய்து அங்கே இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிற ஜப்பானிய கம்பெனிகள், அது கம்பெனி வந்து ஜப்பானுக்கு சொந்தமானது, இந்தியாவில் இருந்து இங்கே ஆட்களுக்கு வேலை கூட செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட கம்பெனிகளில் 80% கம்பெனிகள் விரிவாக்கம் பண்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு அவர்களுடைய தொழில் இங்க நல்லபடியாக போகுதுன்னு பாருங்களேன். அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, இந்த ஆட்சி வந்த பிறகு பயங்கரவாதங்கள், வன்முறை எல்லாம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. 80% ஜப்பானிய கம்பெனிகள் விரிவாக்கம் பண்றாங்க, இன்னும் பெருசு பண்றாங்க. அதே போல இங்கே செய்த முதலீடு, ஜப்பான் வந்து அவங்க பணத்தை இங்கே செய்த முதலீடு செஞ்சிருப்பாங்க. அதுல வந்து 75% முதலீடுகள் வந்து லாபம் ஈட்டுதுன்னு சொல்வது தவறான வார்த்தை. மோடிஜி பதிவு பண்றாரு. அதாவது லாபம் வளருதுன்னு சொல்லக்கூடாது, லாபம் பன்மடங்கு பெருகுது. ஜப்பானுடைய முதலீடுகள் இங்க லாபம் பன்மடங்கு பெருகுது. அது அவர்களுக்கும் நல்லது, இங்கேயும் நல்லது. கணிசமான வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு, தரமான பொருள் உற்பத்தி ஆகுது. இதெல்லாம் வந்து அவர் பேசியது, மோடிஜி பேசியிருந்தார். மிகப்பெரிய வரவேற்பை மோடிஜிக்கு வந்து வரலாறு காணாத வரவேற்பை ஜப்பான் கொடுத்தாங்க. மோடிஜி கால் வைக்கிறாரு, அமெரிக்காக்கான முதலீடை அவங்க நிப்பாட்டினாங்க. அந்த பயணத்தை, அவருடைய ஆலோசகர் போற பயணத்தை நிப்பாட்டினாங்க. அங்கு செய்யும் முதலீடை விட பிரம்மாண்டமான அளவு முதலீட்டை இங்க செஞ்சிருக்காங்க. இதுக்கு முன்னால செய்த முதலீடுக்குமே இந்தியாவில் அவங்களுடைய லாபம் பல மடங்கு பலுகி பெருகியிருக்கு. இந்தியா ஒரு புண்ணிய பூமின்னு தெரிஞ்சுக்கணும். நமக்கு மட்டுமல்ல, நம்மை நம்பி யார் இங்க வந்து முதலீடு செய்தாலும் சரி, அந்த நாடு கணிசமான வருவாய் ஈட்ட முடியும். அவர்களுக்கு நல்ல வருவாய் கிடைக்கும், நமக்கும் நல்ல வருவாய் கிடைக்கும்னு சொல்லி இதில் புரிஞ்சிருக்கும். அதே போல் அமெரிக்காவுக்கு வந்து தபால் சேவையை வந்து முதல் முதல் இந்தியா தான் நிப்பாட்டினாங்க. நீங்கள் சாதாரண செய்தியை பார்த்து போனீங்க, தபால் சேவை நிப்பாட்டினது. அது ஏன் நிப்பாட்டுறாங்கன்னா, முதல்ல அமெரிக்காவுக்கு செல்லும் $800 மற்றும் $800 குறைவான பொருளுக்கு வரி எதுவுமே கிடையாது. $800 கம்மியாக இருக்கும்போது அது தபால் சேவையில் அனுப்பிடலாம் அந்த அளவு ஒரு பொருட்களை.
ஆனால் இந்த மதிகேடன் ட்ரம்ப் வந்தோடனே இல்லை அதுக்குமே நான் வரி தான் போடுவேன்னு சொல்லி அதுக்கு வரியை வந்து அவன் போட்டான், ட்ரம்ப் போட்டான். முதன் முதலாக இந்த தபால் சேவையில் செல்லும் பொருட்களுக்கு இந்தியா தடை வச்சாங்க. எந்தவித சேவையும் இல்லைன்னு சொல்லி நிப்பாட்டி வச்சாங்க. இந்தியாவை தொடர்ந்து தாய்லாந்து, தென்கொரியா, நியூசிலாந்து தொடர்ச்சியாக அவங்களுமே இந்த தபால் சேவையை நிப்பாட்டி வச்சாங்க. இப்போ அதை தொடர்ந்து தைவான், ஆஸ்திரேலியா, ஜப்பான், மெக்சிகோ இதை போன்ற நாடுகள் தங்களுடைய தபால் சேவையை நிப்பாட்டி வச்சாங்க. இது என்ன சொல்றாங்கன்னா அமெரிக்காவுக்கு கிடைத்த பேரிடிங்கிறாங்க. சின்ன சின்ன வியாபாரங்கள் தபாலில் போயிடும். சின்ன சின்ன $800 குறைவா $100 ஒரு பொருள் கொடுக்குறோம். இது மிக பிரம்மாண்டமான அளவு போயிட்டு இருந்தது. இது நம்ம ஏதோ ஒன்றா பேசிட்டு இருக்கோம். லட்சக்கணக்கான பார்சல்கள், கோடிக்கணக்கான பார்சல்கள் உலகம் முழுவதும் அமெரிக்காவுக்கு போச்சு. அவருக்கு தேவையான பொருட்கள், அவர்களுக்கும் லாபம், நமக்கும் லாபம். இந்த மதிகேடன் பண்ணிய காரியம் இந்தியா தான் அதுக்கு வழிகாட்டினது. தபால் சேவை நிப்பாட்டி இன்னைக்கு உலகங்கள் படிப்படியாக, இத்தனைக்கு ஜப்பான் மிக நெருங்கிய நாடு, ஆஸ்திரேலியா அமெரிக்காவுக்கு நெருங்கிய நாடு, நியூசிலாந்து நெருங்கிய நாடு, தைவான் மிக நெருங்கிய நாடு, எல்லாமே இந்தியாவின் சொற்படி படிப்படியாக எல்லாமே ஒவ்வொருத்தங்களா தங்கள் தபால் சேவையை நிப்பாட்டிட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக இந்த இந்தியாவை தொட்டதன் விளைவாக அமெரிக்கா தொடர்ச்சியாக அடி வாங்கி கொண்டிருக்கிறது, கூனி குறுகி போய் கொண்டிருக்கிறது. இது நிச்சயமாக இப்படி தொடர்ந்துச்சு அப்படின்னா அமெரிக்கா பேரழிவை பொருளாதாரத்தை நோக்கி சந்திக்கும். நிச்சயமாக நமக்கு ஒன்றும் பெரிய அவங்க மேலே வன்மம்லாம் கிடையாது. அந்த மதிகேடன் ட்ரம்ப்புக்கு இந்த அறிவிப்பை பின்வாங்குவதற்கு கஷ்டமாக இருந்தாலும் அந்த நீதிமன்றங்கள் எப்படி விசாரணை நீதிமன்றம் இது சட்ட விரோதம் சொல்லிச்சோ அதே போல அந்த சுப்ரீம் கோர்ட்டுகள் மிக விரைவாக இதை எடுத்து இது சட்ட விரோதம் என்று அறிவிச்சாதான் அந்த அமெரிக்கா காப்பாற்றப்படும். அமெரிக்கா இல்லாட்டி பரவாயில்ல, உலகத்தில் எங்கே வேணால் விற்றுக்கலாம். அந்த பொருளாதார நிபுணர் சொன்னது போல அவங்க வாங்கலனா வேற பக்கம் விற்றுக்கலாம். ரஷ்யாவுடைய கச்சா எண்ணெய் அவங்க தான் வாங்கிட்டு இருந்தாங்க. அமெரிக்கா, ஐரோப்பா நிறைய வாங்கினாங்க, வாங்க முடியாதுனாங்க. அதை விட அதிகமாக இந்தியாவில் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தியாவில் உருவாக்கப்பட்ட டீசலை உக்ரைன் வாங்குறாங்க. யார் வேணா யாருக்கு வேணா வித்துருவாங்க. அமெரிக்கா இன்று இனி பிழைத்து நிற்க வேண்டும் என்றால் உலக அரங்கில் இனி பிழைத்து நின்றாலுமே அது இந்தியாவுக்கு கீழ் என்ற பேர் எடுத்துட்டாங்க. இந்தியாவை ஒன்றும் பண்ண முடியாது. இந்தியா என்பது யானை, அமெரிக்கா என்பது எலின்னு சொல்லி அவங்களே பதிவு பண்ணிட்டாங்க. ஆதலால் கொஞ்சம் மிச்சம் இருக்க மான மரியாதை காப்பாற்றிக்கணும்னா அந்த நீதிமன்றங்கள் தலையிட்டு இந்த அறிவிப்பெல்லாம் பின்வாங்கிக்கணும். இந்த வரிகள்லாம் நமக்கொன்றும் அமெரிக்கா மீது எந்தவித ஜென்ம பகையும் இல்லை. அவங்க எங்கேயோ இருக்காங்க, நம்ம எங்கேயோ இருக்கோம். நம்ம வேலையை அவங்க நம்ம பார்க்குறோம். இனியாவது அமெரிக்கா இந்த மேட்டிமை சிந்தனைலாம் வச்சுக்கூடாது. எல்லோரும் எல்லோரை போல, இந்தியாவை போல ஆப்பிரிக்க மக்களை நாங்கள் நேசிக்கிறோம், இந்தியாவை போல ஐரோப்பா மக்களை நேசிக்கிறோம், அவ்வளவுதான். இதுல பெருசு சிறுசுலாம் கிடையாது. இந்த சனாதன முறையை உலகம் முழுவதும் பின்பற்ற வேணும். அதை கூட இன்னொன்னு சொல்லிக்கிறேன், இந்த மதிகேடன் ட்ரம்ப் இதை ஒத்துக்கிட்டு பின்வாங்குவது ஒன்று, இல்லை தேவையற்ற போரையும் இந்த மதிகேடன் ட்ரம்ப் வருங்காலத்தில் தூண்டிவிடலாம். குறிப்பாக இந்தியா சீனா வேற இந்த பிரச்சனையை தூண்டி விடலாம், இல்லை அவங்க சண்டைக்கும் வரலாம். ஏன்னா மிகப்பெரிய கேவலப்பட்டு அடி வாங்கி நிற்கிறாங்க. நேற்று கூட பார்த்தீங்கன்னா வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் எழுதியிருந்தாங்க. ட்ரம்ப் வந்து அவங்க இராணுவத்துக்கு சொன்னது, இனிமேலும் நாம் வந்து தற்காத்து கொள்ளும் இராணுவம் அல்ல, அதாவது டிஃபென்ஸ் மிலிட்ரி கிடையாது, நம்ம அஃபென்ஸ் மிலிட்ரி, அடிக்கும் நம் இராணுவம் சொல்லி அவன் தேவையற்ற முறையில் நேற்று அவன் பேசியிருந்தான். அதே போல டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ் அப்படி ஒரு அந்த பென்டகனை காமிச்சு, அவங்களுடைய இராணுவ கட்டளை தலைமையகம் பென்டகன், அதை காமிச்சு போட்டிருந்தாங்க. டிபார்ட்மெண்ட் ஆஃப் டிஃபென்ஸ் அப்படின்னா தற்காக்கும் பிரிவுன்னு சொல்லலாம், தற்காக்கும் படைப்பிரிவு. அதை பேரை மாற்றி டிபார்ட்மெண்ட் ஆஃப் வார், அதாவது சண்டைக்கான துறை, சண்டைக்கான கட்டளை தலைமைன்னு சொல்லி பேர் மாற்ற போறதா இந்த மதிகேடன் ட்ரம்ப் அறிவிச்சிருக்கேன்னு சொல்லி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் எழுதியிருந்தாங்க. இது மிகப்பெரிய தவறான நடைமுறை. ட்ரம்ப் புரிஞ்சுக்கணும், எப்படி சண்டைக்கு வந்தாலும், அது பொருளாதாரமாக இல்லை எந்த விதத்தில் சண்டைக்கு வந்தாலும் திருப்பி சண்டையிடுவதற்கு தயாராக இருக்கும். ஒன்று புரிஞ்சுக்கணும், பொருளாதார சண்டைக்கு வந்தீங்க, மிகப்பெரிய அளவு கேவலப்பட்டு உலகங்கள் நிற்கிறீங்க. அதே போல் தேவையற்ற இந்த வார்த்தை போர் ஆரம்பித்து இந்த சண்டையில் வந்துடலாம், டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் ஆஃப் வார் மாற்றிக்கலாம், இல்லை அவங்களுடைய மிலிட்ரியை வந்து அஃபென்ஸ்னு சொல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. இதுவரைக்கும் நேருக்கு நேர் நீங்கள் ஒரு தகுதியான நாட்டோட சண்டை போட்டதே கிடையாது. ஒரு சின்ன சின்ன நாடுகளோட போய் கூட்டணி சேர்ந்துக்கிட்டு அவங்கள போய் அடிக்கிறதெல்லாம் வந்து ஒரு வீரமே ஆகாது. சொல்லப்போனால் வெட்கக்கேடு, கேவலம். இதை போன்று முறைச்சு பேசுவது இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத செயல். நான் சண்டையை விரும்புவன் அல்ல, ஆனால் சண்டை என்று ஒன்று திரிக்கப்பட்டால் மகிழ்வோடு ஏற்றுக்கொள்வோம். எப்படி பொருளாதாரத்தில் வந்து இன்னைக்கு அமெரிக்கா மண்ணை கவ்வி கேவலப்பட்டு நிற்குதோ, அதை விட இந்த நேரடி போர்லாம் ஏதாவது வந்ததுன்னா மிகப்பெரிய கேவலப்பட்டு பின்வாங்க நேரிடும், மிகப்பெரிய அழிவு நேரிடும். அதனால் இந்த போல பேச்சுக்கள் எல்லாம் தவிர்த்து விட்டு இனிமேலாவது உங்கள் நீதிமன்றம் சொல்வதை கேட்டு நடங்க. நாங்கள் சொல்றதை கேட்க வேணாம், உங்கள் நீதிமன்றத்தை சொல்வதை கேட்டுக்கொண்டு நீங்கள் செய்த காரியம் அது ஒரு சட்ட விரோதம் புரிஞ்சுக்கணும். தேவையற்ற முறையில் இனிமேலும் மேட்டிமை சிந்தனையோடு இல்லாமல் நீங்கள் ஐந்தாவது இடத்துக்கு போக போவது உறுதி. அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்கத்துக்கு வாங்க. உங்களை விட இந்தியா சீனா முன்னேறி செல்லும், பொருளாதாரத்தில் இராணுவத்தில் முன்னேறி செல்வது காலத்தின் கட்டாயம். அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் தான் வரணுமே ஒழிய இந்த தேவையற்ற மிரட்டல்கள்லாம் எதுவுமே ஆகாது. இன்னும் தனிமைப்படுத்தப்படும் அமெரிக்கா இதை தொடர்ந்தால். நன்றிகள்.